அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு உபதேசமாக இதனை சொல்வார்கள். ஐந்து வருவதற்கு முன்பாக ஐந்து விஷயங்களை பொக்கிஷமாக நீங்கள் கருதி கொள்ளுங்கள், அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு அதில் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஃபராக கபுல ஷொகுலிக்க, வேலை வருவதற்கு முன்பாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓய்வு நேரங்களை நல்ல வழிகளில் நீங்கள் பயன்படுத்துங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. இதனையே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அலம் நஷ்ரஹ்னு அந்த சூறாவில் லாஸ்ட்ல ரெண்டு வசனத்தில் இவ்வாறு சொல்லுவான். இதா ஃபரகத ஃபன்சப், நீங்கள் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டால் ஃபன்சப், இறைவனை வணங்கி வழிபடுவீராக. அந்த ஓய்வு நேரத்தையாவது இறைவனை வணங்கி வழிபடுவதற்குண்டான நேரமாக ஆக்கி கொள்ளுங்கள். வயிலா ரப்பிக ஃபரகப், உங்களுடைய இறைவனின் பக்கமே ரொம்ப ஆர்வமாக, ஏனோதானுங்கிற அந்த வணக்க வழிபாடுகள் இல்லாமல் ஆர்வமாக அவனை சார்ந்தே நீங்கள் இருப்பீராக என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லி தருகிறான். நம்மளுக்கு எங்க ஓய்வு நேரம்? அந்த ஓய்வு நேரத்தை கூட எப்படி காசு பணமாக ஆக்கலாம், பொருளாதாரமாக ஆக்கலாங்கிற அந்த சிந்தனை தானே நம்ம மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. பொதுவாக ஒரு ஊருக்கு நம்ம பயணப்படுறோம், ஏதோ ஒரு தேவையாக ஒரு ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அந்த ஊரினுடைய சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நாலு நபர்கிட்ட நம்ம கேட்போம். என்றாலும் கூட அதற்குண்டான தேவைகளாக நம்மளுடைய ஆடைகளாக இருக்கட்டும், பொருளாதார தேவைகளாக இருக்கட்டும், அதே நேரத்தில் மருத்துவ உபகரணங்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம தயார் பண்ணிட்டு தயார் நிலையில தான் அந்த ஊருக்கு நம்ம போவோம். அதே நேரத்தில் அந்த ஊரில் போய் நம்ம பார்த்துக்கலாம், எதனாலும் சமாளிச்சுக்கலாங்கிறது அந்த அளவுக்கு அறிவுபூர்வமானதாக இருக்காது. எல்லா நேரத்திலும் அது சரியாகவும் அமைந்து விடவும் செய்யாது. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகக்கூடிய நிலை எப்படி சொன்னால், நம்ம திடீரென்று தான் கபருக்குள்ளே போயிடும். யார்ட்டையுமே சொல்ல மாட்டோம், அது நமக்கே தெரியாது. நம்ம எப்போ மௌத்தா போகணும்னு நமக்கே தெரியாது. அந்த கபருக்கு போகக்கூடிய நேரத்தில் என்னத்தை நம்ம கொண்டுட்டு போக போகிறோம், என்ன நல்லறங்களை நம்ம வச்சிருக்கிறோம். நபித்தோழர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க அறிவிப்பாங்க, சஹீஹுல் புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நிஅமத்தானி, ரெண்டு அருள்கள், மகபூனன் ஃபீஹிமா கசீரும் மினன்னாஸ், மனிதர்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் அந்த ரெண்டு அருள் வளத்தினுடைய விஷயத்தில் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறாங்க. அதில் ஒன்று அஸ்ஸிஹத்து, உடல் ஆரோக்கியத்தினுடைய விஷயம், மற்றொன்று வல் ஃபராக், ஓய்வினுடைய விஷயம். ரெண்டு விஷயத்திலும் ரெண்டு மக்கள் பொறுப்போக்காக இருக்கார்கள் என்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.